ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, நீ நேசிக்கும் உறவு உனக்கு உறுதியாக கிடைத்தே தீருவா தங்கமே. நீ இல்லாமல் அவர் இல்லை, அவர் இல்லாமல் நீ இல்லை என்பது உன் சிவன் அப்பாவிற்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கையில் உங்கள் இருவரையும் நான் எப்படி தங்கமே பிரித்து வைப்பேன்? நீ நேசித்த உறவு நிச்சயம் உனக்கே உனக்காகவே படைக்கப்பட்டவர். அவர் இந்த ஜென்மத்தில் உன்னை மட்டுமே விரும்பியவர். உன்னுடன் மட்டும்தான் வாழ வேண்டும் என்று தீர்க்கமாக முடிவு எடுத்து விட்டார். அவருடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றியே தீருவேன். நான் இருக்கும் பொழுது எதற்கு உனக்கு வீண் கவலை? அனைத்தையும் நான் சீர்திருத்துவேன். உனது இல்லத்திற்கு வந்து கம்பீரமாக அமர்ந்து இருக்கின்றேன் தங்கமே. இன்று முதல் நீ வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நிறைவேறும். பொறுமையாக இரு தங்கமே. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைத்தவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. எதையெல்லாம் நீ தேடினாயோ அது இந்த அப்பனின் அருளால் உன்னை தேடி வரும். ஓம் நமச்சிவாயா என்று மனதார வணங்கிவிடு தங்கமே. நான் என்றும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடப் போவதும் இல்லை. நான் இருக்க கவலை ஏன் தங்கம்? நீ எதையெல்லாம் இழந்து போனாயோ, எதையெல்லாம் தொலைத்து விட்டாயோ அனைத்தையும் உன் அப்பா நான் அறிவேன். இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவை உனக்கு நன்மை விளைவிக்கும் பிற்காலத்தில் பெரும் பலனோடு தங்கமே. என்னோடு ஆசீர்வாதத்தோடு மீண்டும் அது உன்னிடமே வரும் என்பதை உன் அப்பா நான் தீர்க்கமாக அறிவேன். நீ விரும்பியவரும் அதே போல்தான் உன்னுடனே வருவார். நீ நேசிக்கும் உறவு உனக்கு உறுதியாக கிடைத்தே தீருவார். நீ இல்லாமல் அவரும் இல்லை, அவர் இல்லாமல் நீயும் இல்லை. நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து ஜொலிக்கப் போகிறீர்கள். என்னுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். உனக்கு வழித்துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயா.